ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எந்தங்க வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் உவரி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் செல்வ மாதா நற்கருணை சிற்றாலயம், அதாவது மாதா கோயிலுங்க, அங்கே தான் வந்திருக்கோம். கப்பல் மாதான்னு இதை சொல்கிறாங்க. ஏன்னா கப்பல் கீழே இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலே ஒரு ஏரோப்ளேன் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த கப்பலுக்குள்ளே ஒன்றும் இல்லைங்க, சர்ச்சு தான் இருக்குது. நாங்கள் என்ட்ராகி பார்த்தோம். ஆனால் கடலோரம் எங்கே பார்த்தாலும் பீச் வந்துடுதுங்க. இந்த உவரி நற்கருணை சிற்றாலயம் வந்து கரெக்டாக கடலை ஒட்டி லொக்கேட் ஆகிருக்கு உவரியில். பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த காலத்தில் ஷூட்டிங் ஸ்பாட்டை தான் கண்டிப்பாக இதெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்கங்க. இங்கே பார்த்தீங்களா, சர்ச் தான் இருந்துச்சு. அப்புறம் பக்கத்தில் ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி இருந்துச்சு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா நம்ம இயேசுநாதர் வந்துட்டு உக்காந்துருந்தாங்க. ஒரு ஃபோட்டோ கேலரி மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது ரூம் ஃபுல்லாக அதான் இருந்துச்சு. பார்க்கறதுக்கு அம்சமாக இருந்துச்சு. நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.